மசாலா உதிராமல் கோபி65 பண்ணிக்கலாம் வாங்க. ஒரு சின்ன மசாலா கூட எண்ணெயில் இருக்காது. நான் அது காட்டுவேன் உங்களுக்கு. வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் காளிஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதில் உப்பு மஞ்சப்பொடி போட்டு சுடுதண்ணில் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு புத்துநோய் கிருமியை நாசம் பண்ணும் ஒரு உணவுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் தைராய்டு உள்ளவங்க இதை எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. தைராய்டு அதிகமாகும்னு சொல்கிறாங்க. இப்போ அதோட மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, மிளகுப்பொடி, சீரகப்பொடி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வர மசாலாவையே முதல்ல நல்லா கலந்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நாங்கள் எப்போவுமே சிக்கன் பண்ணாலும் கூட எது பண்ணாலுமே இப்படி தான் பண்ணுவோம். ஆனால் நிறைய பேர் அதை தண்ணி ஊற்றி நல்லா குழச்சிட்டு அப்புறமா அதில் போடுறாங்க. நாங்கள் ஒரு நாள் அப்படி பண்ண மாட்டோம். எங்களுக்கு இந்த மாதிரி தான் பண்ணுவோம். நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கெட்டியாக அதை கலந்து விட்டுக்கலாம். அப்புறம் பாதி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். இதுவே போதுமானதாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுறலாம். இது கலந்து விட்டுட்டு இதை நல்லா நீங்கள் ஊற வைக்கணும். அப்போ தான் மசாலா உதிராமல் வரும். இதை நம்ம ஊற வச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் நான் வேறு வேலை பார்க்குற வரைக்கும் இது எல்லாத்தையும் ஊற வச்சாச்சு. இப்போ கடைசியாக தான் இதை பொரிக்க போகிறோம். இப்போ எண்ணெய் காயுது. இதில் நம்ம தனித்தனியாக எடுத்து இதில் போட்டுக்கலாம். இதை போட்ட உடனே அடுப்பை கொஞ்சம் நிதானமாக வச்சுக்கோங்க. இல்லாட்டி கலர் மாறி கருகிடும்.
மசாலா உதிராமல் இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். மசாலாலாம் போயிடுச்சுன்னா ஒன்றுமே இருக்காது, சப்புன்னு தான் இருக்கும். அது கூடுமான வரைக்கும் மசாலா உதிராமல் இந்த மாதிரி விஷயத்தை பண்ணிங்கன்னா அந்த அந்த டிஷ்ஷு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். சிக்கனாக இருந்தாலும் சரி, மட்டனாக இருந்தாலும் சரி, எறா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலுமே இந்த மாதிரி செய்யுங்க. இன்னும் இதை ஊற வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஊற வச்சா நல்லாயிருக்கும், மசாலா உதிரவே உதிராது. கொஞ்சம் லேசாக திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்ல கலராக வந்துருச்சு. எடுத்துடலாம் இப்போ எல்லாத்தையும் இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய் பாருங்கள், அப்படி சுத்தமாக நம்ம போட்ட மாதிரியே இருக்குது பாருங்கள். ஒரு மசாலா உதிரல இல்லையா? எண்ணெயும் மசாலா உதிரலைன்னா எண்ணெயும் கெட்டு போகாது, எண்ணெயும் குடிக்காது. இப்போ மறுபடியும் போட்டு எல்லாத்தையுமே இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், கோபி ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.